ஒரு பொருள் ரூபாய் இரநூறுக்கு வாங்கி நாலு சதவீதம் நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அப்பொருளின் விற்ற விலை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. நட்ட சதவீதம் நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு. அப்போ நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு நூறுங்கும்போது அதுக்கு கிடைச்ச மதிப்பு அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க நாலு. இப்போ நட்டம் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறத கொடுத்துருக்குற கணக்கில் நம்ம பார்க்கணும். அது அந்த கொடுத்துருக்குற கணக்கில் பார்க்கும்போது நமக்கு தெரியலை. அப்போ அதுக்கு தான் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த நட்டம் தெரியலை, ஆனால் அடக்க விலை அந்த விலை தெரியும். எவ்வளவு? இரநூறு. அந்த இரநூறு எழுதிக்கிறேங்க. நட்டம் தெரியலை, அதை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு அப்படிங்கிற இந்த கணக்கீட்டில், இந்த சூத்திரத்தில், இந்த வாய்ப்பாடில் நம்ம அடக்க விலைக்கு உண்டான இரநூறு எழுதிடுறோம். இங்கே அடித்து கொடுத்துடலாம். நூறையும் இரநூறையும் அடித்தா ரெண்டுன்னு இருக்கும். இந்த ரெண்டை குறுக்க பெருக்கிங்க. அப்போ இரு நான்கு எட்டு. அப்போ நட்டம் என்பது எட்டு, ரூபாய் எட்டு. அந்த சட்டையை விற்பதன் மூலமாக என்ன பண்ணியிருக்காரு? அவர் நட்டம் அடைஞ்சிருக்காரு. சரி, அந்த பொருள் எவ்வளவு? இரநூறுவா. அவர் அடைந்த நட்டம் எவ்வளவு? எட்டு ரூபா. அப்போ அந்த இரநூறுல எட்டை கழிச்சோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு அவர் விற்றதன் மூலமாகத்தேன் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? நட்டம் அடைஞ்சிருக்காரு. அந்த நட்டத்தினுடைய அளவு தான் எவ்வளவு? நாலு சதவீதம்ங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதாவது இப்போ அப்படியே இதை ரிவர்ஸில் புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு பொருளோட விலை இரநூறுவா. அந்த இரநூறுவாய்க்கு உள்ள பொருளை அவர் எவ்வளவுக்கு விற்றுருக்கிறாரு? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்றுருக்கிறாரு. இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்றதுனால அவருக்கு எவ்வளவு ரூபா குறைஞ்சி போச்சு? எட்டு ரூபா குறைஞ்சி போச்சு. அதாவது அவர் நட்டப்பட்ட தொகை எட்டு ரூபா. அப்போ அதை நூற்றுக்கு சொல்லும்போது நான்கு சதவீதம். இந்த விவரங்களை கொடுத்துட்டு நமக்கு இதை கேட்டாங்க. அப்போ நம்ம இந்த எட்டை கண்டுபிடிச்சிட்டு கொண்டு வந்து வச்சு கழிச்சிடணும். விற்பனை விலை வாங்கிய விலை மைனஸ் நட்டம்ங்கிற முறையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை கழிச்சிடணும். வாழ்த்துக்கள்.